நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன். அந்த வார்த்தையை 5 வாட்டி நிறுத்தாம சொல்லணும் ஸ்பீடா. சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிறவங்கிட்ட போய் சும்மா சும்மா வம்பு இழுத்தா சும்மா இருக்கிறவன் சும்மா இருப்பானா?
சும்மா இருக்கவன் சும்மா இருக்கவன் சும்மா இருக்கவன் கிட்ட சும்மா சும்மா வம்பு இழுத்தா அவன் சும்மா இருப்பானா?
இல்ல.
கரெக்டா?
சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிறவங்க கிட்ட போய் சும்மா சும்மா வம்பு இழுத்தா சும்மா இருக்கவன் சும்மா இருப்பானா?
சும்மா இருக்கவன் சும்மா இருக்கவன் கிட்ட சும்மா சும்மா போய் வம்பு இழுத்தா அவன் சும்மா இருப்பானா?
நிறுத்தாம சொல்லுங்க 5 வாட்டி.
சொல்லின்னு இருக்கணுமா?
ஆமா,
ஐயையோ.
5 டைம் சொல்லிக்கிட்டே இருங்க.
சும்மா இருக்கவன் சும்மா இருக்கவன் கிட்ட சும்மா சும்மா போய் வம்பு இழுத்தா சும்மா இருப்பானா? சும்மா இருக்கவன் சும்மா இருக்கவன் கிட்ட போய் சும்மா சும்மா வம்பு இழுத்தா சும்மா இருப்பான். சும்மா இருக்கவன் சும்மா இருக்கவன் போயிட்டு சும்மா போய் சும்மா சும்மா வம்பு இழுத்தா சும்மா இருப்பானா? சும்மா இருக்கவன் சும்மா இருக்கவன் கிட்ட போய் சும்மா சும்மா வம்பு இழுத்தா சும்மா இருப்பானா?
சொல்லுங்க.
முடிஞ்சிச்சு அஞ்சோடி.
முடியலையா? நீங்க தான் நிறுத்திட்டீங்களே பாதியிலேயே.
இதுக்கு மேலே போனால் வாய் ரொம்ப லோட் ஆகுமே.
அது லோட் ஆகாது, பேசுங்க.
சும்மா இருக்கவன் சும்மா இருக்கவன் கிட்ட போய் சும்மா சும்மா வம்பு இழுத்தா சும்மா இருப்பானா? சும்மா இருக்கவன் சும்மா இருக்கவன் போய் சும்மா சும்மா வம்பு இழுத்தா சும்மா இருப்பான். சும்மா இருக்கவன் சும்மா இருக்கவன் கிட்ட போய் சும்மா சும்மா வம்பு இழுத்தா சும்மா இருப்பான். சும்மா இருக்கவன் சும்மா இருக்கவன் கிட்ட போய் சும்மா சும்மா வம்பு இழுத்தா சும்மா இருப்பான். சும்மா இருக்கவன் சும்மா இருக்கவன் கிட்ட சும்மா சும்மா வம்பு இழுத்தா சும்மா இருப்பான். சும்மா இருக்கவன் சும்மா இருக்கவன் சும்மா சும்மா வம்பு இழுத்தா சும்மா இருப்பானா? சும்மா இருக்கவன் சும்மா இருக்கவன் கிட்ட சும்மா சும்மா வம்பு இழுத்தா சும்மா இருப்பானா?
சும்மாலாம் இருக்க மாட்டான். டாட்டா வச்சு நல்லா இருப்போம் கடையில் உட்காந்து. சொல்லுங்க, நீங்கள் கேளுங்க.
அதான்
நீ டேட்டா கடைக்கு வந்துட்டு இந்த கேள்வி கேட்கலாமா? டேட்டா கடைக்கு வந்து டேட்டாவை பற்றி கேளுங்கக்கா. நாங்கள் டேட்டாவை பற்றி வேணால் சொல்லுவோம்.
இதுதான் அங்க இதுவே. சொல்லுங்க, அதை அப்படியே ஃபாஸ்டா சொல்லுங்க.
என்னது ஃபஸ்ட்டுன்னு சொல்லுங்க.
சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிறவங்க கிட்ட போய் சும்மா சும்மா வம்பு இழுத்தா சும்மா இருக்கவன் சும்மா இருப்பானா?
இருக்க மாட்டேன், வாயிலே வராதுக்கா அது.
ட்ரை பண்ணலாம்.
நீங்கள் சொல்கிறது சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கவங்க கிட்ட போயிட்டு சும்மா சும்மா சண்டை இழுத்தா வருவானா?
வருவானா? போயிடுவானா?
ஆ போயிடுவான் தான். அப்படியே கூட சேர்ந்து வாங்க, நம்மளும் போயிடலாம். ஆ எடி மச்சாவா?
சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிறவங்க கிட்ட போய் சும்மா சும்மா வம்பிழுத்தா சும்மா இருக்கிறவன் சும்மா இருப்பானா?
சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிறவங்க கிட்ட போய் வம்பு இழுத்தா சும்மா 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 இருக்கிறவன் சும்மா இருப்பானா?
சொல்லுங்க 5 டைம்ஸ்.
சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிறவன் போயிட்டு வம்பு இழுத்தா சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிறவன் வரல ஆயிடுச்சுக்கா. ஓ டேட்டோவை பற்றி கேளுங்கக்கா, நான் மஜாவா சொல்கிறேன்.
ட்ரை பண்ணலாம்.
இதை போடுங்கக்கா.
சரி, டாட்டா பத்தி கேக்குறோம், நீங்க என்ன சொல்லிடுங்க, கேக்குறோம்.
ம் இது எனக்கு வரலையே.
ட்ரை பண்ணலாம்.
சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிறவன் கிட்ட போயிட்டு சும்மா சும்மா சண்டை இழுத்தா சும்மா இருக்கிறவன் சும்மா இருப்பானா? சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிறவன் கிட்ட போயிட்டு சண்டை இழுத்தா சும்மா இருக்கிறவன் சும்மா இருப்பான், சண்டை போடுறவன் சும்மா இருப்பானா?
சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிறவன்ட்ட போய் சும்மா சும்மா வம்பிழுத்தா சும்மா இருக்கிறவன் சும்மா இருப்பானா? சும்மா இருக்கிறவன்ட்ட போய் சும்மா இருக்கிறவன் சும்மா வம்பிழுத்தா சும்மா இருக்கிறவன் சும்மா விடுவானா? சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிறவன்ட்ட போய் வம்பிழுத்தா சும்மா இருக்கிறவன் சும்மா விடுவானா? சும்மா இருக்கிறவன்ட்ட போய் சும்மா இருக்கிறவன் சும்மா சும்மா வம்பிழுத்தா சும்மா விடுவானா? சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிறவன்ட்ட போய் சும்மா சும்மா.
சும்மா விடுவானா? இல்ல, சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிறவங்க கிட்ட போய் சும்மா சும்மா வம்பிழுத்தா சும்மா இருக்கிறவன் சும்மா விடுவானா? சொல்லுங்க, சொல்ல ட்ரை பண்ணுங்க.
ஓகேம்மா. சும்மா இருக்கிறவன்ட்ட போய் சும்மா இருக்கிறவன்
போயிட்டு வந்துட்டு பிரியாணி வாங்கிட்டு ரம்ஜான் வேற வருது.
<laughs> சரி, அப்படி.
சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிறவங்க கிட்ட போய் சும்மா சும்மா வம்பு இழுத்தா சும்மா இருக்கிறவன் சும்மா இருப்பானா?
முடியல என்னால்.
ஏன் ஏன் முடியல?
என்னால் முடியல. ஒரு தடவை சொன்னால் மண்டையில் ஏறாது.
ஆ
இது மனப்பாடமாக்கி தான் நம்ம பேச முடியும்.
சொல்லலாமே, ட்ரை பண்ணலாமே.
முடியலைங்க, எனக்கு மண்டையில் மசாலா இல்லை. அந்த அளவுக்கு உங்களோட டேலண்ட் என்கிட்ட கிடையாதும்மா.
அப்படி இல்லை சார், டேலண்ட்ன்றது நம்மள நான் உருவாக்கிக்கிறது தான்.
அப்படி கிடையாது. ஆ,
வரத சொல்லுங்க, அவங்களே சொல்றாங்க பாருங்க.
என்னது சொன்னீங்க?
சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிறவங்க கிட்ட போய் சும்மா சும்மா வம்பு இழுத்தா சும்மா இருக்கிறவன் சும்மா இருப்பானா?
சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிறவங்ககிட்ட போய் சும்மா சும்மா வம்பிழுத்தா சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்க மாட்டான், அடிப்பான். போதுமா?
அது அஞ்சு வாட்டி நிறுத்தாம சொல்லுங்க.
அதான் சொல்லிட்டேன், நான் அடிப்பான்னு ஒரே வார்த்தையை முடிச்சிட்டானே. அதான் அப்புறம் என்ன 5 வாட்டி சொல்கிறது? ஒரு தடவை சொன்னால் தான் 100 தடவை சொன்ன மாதிரி.
நான் சொல்ற வார்த்தையை நீங்க அந்த அதே வார்த்தையை திருப்பி 5 வாட்டி சொல்லுங்க சார்.
ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள் மறுபடியும்.
சும்மா இருக்கிறவன்
சும்மா இருக்கிறவங்ககிட்ட சும்மா இருந்தால் சும்மா இருக்கிற போய் வம்பிழுத்தா அடிக்க தான் செய்வான். அது இது வந்து மைண்டில் மனப்பாடமாக்கி சொல்லுவேன். இதை வந்து டக்குன்னு கொண்டு வந்து டக்குன்னு மைக்கை பிடிச்சி வாயில் வச்சுட்டு டக்குன்னு ஒரு கேள்வி கேட்கும்போது நம்ம பதில் சொல்ல முடியும்.
சொல்லலாமே. நான் இப்போ
டக்குன்னு நிதானமாக தான் சொல்ல முடியும்.
சரி பொறுமையாவே சொல்லுங்க.
நீங்களே மனப்பாடமாக்கி தான் நீங்களே பேசுறீங்க. ஒரே வாட்டியாக டக்குன்னு சொல்ல முடியாது. அது யாராக இருந்தாலும் சரி.
சரி சொல்லுங்க.
என்ன சொன்னீங்க?
வடிவேல் காமெடி மாதிரி இருக்குது.
நீங்களே ஒரு காமெடியாக தான் இருக்கிறீங்க இப்போ என்கிட்ட.
சரி சொல்லுங்க.
சும்மா இருக்கிறவங்கிட்ட போய் சும்மா போய் வம்பிழுத்தா சும்மா சும்மா இருப்பானா?
சும்மா இருக்கிறவன் சும்மா இருப்பானா?
அடிக்க தான் செய்வாங்க.
தெரியலையே,
வந்து சொல்லுங்க. அப்போ
வர மாட்டேங்குது. சும்மா இருக்கவன் சும்மா சும்மா இருந்தா சும்மா இருப்பானான்னு கேட்குறீங்களா?
சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு சும்மா சும்மா வம்பு இழுத்தா சும்மா இருக்கிறவன் சும்மா இருப்பானா?
சும்மா இருக்கவன் சும்மா சும்மா போய் வம்பு இழுத்தா சும்மா இருப்பானான்னு கேட்குறீங்க.
சும்மா இருக்கிறவன் சும்மா இருப்பானா?
வர மாட்டேங்குது.
சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிறவங்க கிட்ட போயிட்டு சும்மா சும்மா வம்பு இழுத்தா சும்மா இருக்கிறவன் சும்மா இருப்பானா?
சும்மா இருக்கிறவன் சும்மா சும்மா இருந்துட்டு போயிட்டு அப்புறம்
சும்மா சும்மா இருந்துட்டு வந்துட்டு போயிட்டு
லைன் ரெண்டு லைன் அந்த மாதிரி ஏதாச்சும் வேற.
அவன் சும்மாவே இருக்க மாட்டான். எனக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான்.
அடிச்சிருவான்.
சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிறவன் கிட்ட வம்பு இழுத்தா சும்மா இருப்பானா?
இல்ல, சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிறவங்க கிட்ட போய் போய் சும்மா இருக்கிறவன் சும்மா இருப்பானா?
சும்மா இருக்கிறவன் கிட்ட வம்பு இழுத்தா போய் வம்பிழுத்தா சும்மா இருக்கிறவன் சும்மா இருப்பானா?
சொல்லுங்க, ஸ்பீடா சொல்லுங்க.
சும்மா இருக்கிறவன் கிட்ட சும்மா இருக்கிறவன் புரியலக்கா.
சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிற போய் சும்மா சும்மா வம்பு இழுத்தா சும்மா இருக்கிறவன் சும்மா இருப்பானா?
சொல்லுங்க, ஸ்பீடா சொல்லுங்க.
சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிறவன் சும்மா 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 இருப்பானா? சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிறவங்கிட்ட போயிட்டு சும்மா சும்மா வம்பு இழுத்தா சும்மா இருக்கிறவன் சும்மா இருப்பானா? சும்மா இருக்கிறவன்
சும்மா இருக்க போயிட்டு
சும்மா இருக்கிறவன் சும்மா இருக்கிறவன்கிட்ட போயிட்டு சும்மா சும்மா வம்பு.
மாரிமுத்து.
ஓகே, நான் ஒரு வார்த்தை கேட்குறேன், அது 5 டைம்ஸ் வந்து ஸ்பீடாக சொல்லணும் அந்த வார்த்தையை. ஓகே, கொக்கு நட்ட கொக்கு நட்ட கொக்கி இட்ட முட்டை கட்ட முட்டை.
கொக்கு நட்ட கொக்கு நக்கற கொட்டுக்கு நட்ட கட்ட முட்டை. கொக்கு நட்ட முட்டை தானே சொன்னீங்க, அதான்.
கொக்கு நட்ட கொக்கு நட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை.
கொக்கு நட்ட கொக்கு நட்ட கொக்கு நட்ட கொக்கு நட்ட கண்ணால் முட்டை. அது என்ன முட்டை சரி பேசுகிற படிக்கிறது எனக்கு.
கொக்கு நட்ட கொக்கு நட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை.
கொக்கு நட்ட கொட்டு நட்ட கொக்கு விட்ட முட்டை கட்ட. வரலப்பா, சாரிப்பா, வராதுப்பா.
ரொம்ப thanks. Okay, வணக்கம், உங்கள் பேர் என்ன?
என் பேர் கணேஷ்.
ஓகே, நான் ஒரு வார்த்தை கேட்குறேன், அது 5 டைம்ஸ் ஸ்பீடாக சொல்லணும். ஓகே, கொக்கு நட்ட கொக்கு நட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை.
கொக்கு நட்ட கொக்கு நட்ட கொக்கி இட்ட முட்டை நட்ட கொக்கை.
கொக்கு நட்ட கொக்கு நட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை.
கொக்கு நட்ட கொக்கு நட்ட கொக்கு இட்ட முட்டை நட்ட கொக்கை.
முட்டை கட்ட முட்டை.
முட்டை கட்ட முட்டை.
வேகமா சொல்லுங்க.
கொக்கு நட்ட கொக்கு நட்ட கொக்கு இட்ட முட்டை நட்ட கொக்கை.
முட்டை நட்ட கொக்கு நட்ட கொக்கு நட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை.
கொக்கு நட்ட கொக்கு நட்ட கொக்கு இட்ட முட்டை நட்ட கொட்டை.
கொக்கு நட்ட கொக்கு நட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை.
கொக்கு நட்ட கொக்கு நட்ட கொக்கு இட்ட முட்டை நட்ட கொட்டை.
முட்டை கட்ட முட்டை. நீங்க எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தையெல்லாம் போடுறீங்க.
கொக்கு நட்ட கொக்கு நட்ட கொக்கி இட்ட முட்டை கட்ட முட்டை.
முட்டை கட்ட முட்டை. வேகமா சொல்லுங்க.
கொக்கு நட்ட கொக்கு நட்ட கொக்கி இட்ட முட்டை நட்ட கொக்கு கொட்டை.
கொக்கு நட்ட கொக்கு நட்ட கொக்கு இட்ட முட்டை கட்ட முட்டை.
கொக்கு நட்ட கொக்கு நட்ட கொட்டி கொக்கை இட்டு
கொக்கு இட்டா. ஓகே, நல்லா ட்ரை பண்ணீங்க. Thank.